கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த பாக்கியத்திற்காக, ஸ்லாக்கியத்திற்காக நான் ஆண்டவரை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன், கர்த்தரை துதிக்கிறேன். இன்றைக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப் போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை. ஆண்டவராகிய தேவன் யாரை குறித்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார்? தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொண்டு இருந்த யேசபேல் என்னும் ஒரு ஸ்திரீயை குறித்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தியத்திரா சபைக்கு எழுதும்போது இந்த யேசபேல் என்னும் தீர்க்கதரிசியானவளுக்கு தியத்திரா சபையானது இடம் கொடுத்து அதன் மூலமாக இந்த யேசபேல் என்பவள் ஜனங்களை வஞ்சிக்க ஆரம்பிக்கிறாள். எனவே ஆண்டவர் கோபம் கொண்டு கடுமையாக அந்த சபையினிடத்திலே பேசுகிறார். இவ்வாறு அந்த சபையினிடத்திலே பேசும்போது யேசபேல் என்னும் இந்த ஸ்திரீயானவள் மனம் திரும்புவதற்காக அவளுக்கு நான் தவணை கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட தவணை இல்லாவிட்டால் தவணை கொடுக்கப்பட்டது என்கிற தலைப்பிலே நம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இந்த யேசபேல் என்னும் தீர்க்கதரிசியை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப நான் தவணை கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதற்கு பெயர்தான் கிருபை. அவள் செய்த பாவங்கள், அவள் செய்த அக்கிரமங்கள், மீறுதல்கள், அவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் அவளை நிர்மூலமாக்க வேண்டும், அவள் அழிக்கப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய நியதி. ஆனால் துன்மார்க்கன் தன்னுடைய துன்மார்க்கத்திலே மரிப்பதை எவ்வளவேனும் விரும்பாத கர்த்தர் அவன் மனம் திரும்பி பிழைக்க வேண்டும் என்று விருப்பமுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இங்கு இவளுடைய மரணத்தையும் இவள் துன்மார்க்கத்திலே மரிப்பதையும் தேவன் விரும்பாமல் அதிலிருந்து அவள் மனம் திரும்ப அவளுக்கு தவணை கொடுக்கிறவராக இருக்கிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள், இவைகள் எல்லாவற்றையும் தேவன் கவனித்து பார்த்து இவைகளுக்கு ஏற்றபடி உடனுக்குடன் கர்த்தர் நீதியை சரி கட்டுவாரானால் நிச்சயமாகவே நாமும் நிலை நிற்க முடியாது. கட்டாயம் நாம் நிலை நிற்க முடியாது. நிச்சயமாகவே நாம் அழிந்து போயிருப்போம். ஆனால் இன்றைக்கு இந்த செய்தியை பேசிக் கொண்டிருக்கிற நானும் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஜீவனோடு இருக்கிறோம் பாருங்கள். இதுவே தேவ கிருபை. தேவனுடைய கிருபை என்பது மனம் திரும்புவதற்காக தேவனிடத்திலிருந்து வருகிற இரக்கத்திற்கு பெயர். ஆண்டவர் மனம் இறங்கி கிருபையாய் நமக்கு ஜீவனை கொடுத்து, இன்னும் நீ வாழலாம், உனக்கு இன்னும் ஒரு தவணை கொடுக்கிறேன், நீ மனம் திரும்பு என்று சொல்லி நம்மிடத்திலே அவர் பொறுமையாய் இருப்பதற்கு கிருபை என்று பெயர். எனவே அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி கிருபை பெற்ற அந்த யேசபேல், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த யேசபேல் என்பவளுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையும் ஒரு நாள் முடிவடையும் என்பதையும் ஆண்டவர் அங்கு குறிப்பிடுவதற்கு தவறவில்லை. அவள் ஒருவேளை மனம் திரும்பாத பட்சத்தில், அவள் மனம் திரும்பாமற் போனால் நான் அவளோடு யுத்தம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவளை கட்டில் கிடையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிற இந்த நாட்களையும் காலங்களையும் பயன்படுத்தி நாமும் கர்த்தரிடத்திலே மனம் திரும்பி அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறு வசனம் முதல் ஒன்பது வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த வசனங்களிலே இயேசு ஒரு உவமையை சொல்லுகிறார். என்ன உவமையை சொல்லுகிறார் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருந்ததாம். அந்த திராட்சை தோட்டத்திற்கு நடுவிலே ஒரு அத்திமரம் இருந்ததாம். எனவே அந்த தோட்டத்தினுடைய எஜமான், அந்த தோட்டத்தினுடைய முதலாளி அந்த அத்திமரத்தினிடத்திலே வந்து கனிகளை அவன் தேடுகிறான். மரம் இருந்தால் பழம் இருக்க வேண்டும் அல்லவா? எனவே அந்த பழங்களை அவன் தேடுகிறான், கனிகளை அவன் தேடுகிறான். தேடும்போது அந்த அத்திமரத்திலே ஒரு கனியும் இல்லை. அந்த அத்திமரம் வெறுமையாய் இருக்கிறது, இலைகள் மாத்திரம் இருக்கிறது. எனவே அவனுக்கு கோபம் வந்தது. தன்னுடைய ஊழியக்காரனை கூப்பிட்டு, அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு, இந்த அத்திமரம் இடத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது, இதுவும் கனி கொடுக்க மாட்டேன் என்கிறது. எனவே நாம் ஒன்று செய்யலாம். என்ன செய்யலாம்? இந்த அத்திமரத்தை வெட்டி போட்டு விடலாம் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அந்த வேலைக்காரன் தன்னுடைய எஜமானிடத்திலே சொல்லுகிறான், இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், இதை நான் கொத்துகிறேன், எரு போடுகிறேன், இதற்கு நீர் பாய்ச்சுகிறேன்.
என்னவெல்லாம் இந்த மரத்திற்காக செய்ய முடியுமோ அவைகளையெல்லாம் நான் செய்கிறேன். கட்டாயம் இந்த மரம் கனி கொடுக்கும். கனி கொடுக்காவிட்டால் இந்த மரத்தை வெட்டி போட்டு விடுகிறேன் என்று தோட்ட அந்த வேலைக்காரனே சொல்லுவதாக இயேசு இந்த உவமையை சொல்லுகிறார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நன்றாய் கவனித்து பாருங்கள். பழைய ஏற்பாட்டின் நியாய பிரமாணங்களும் நியாய விதிகளும் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒரு வயலில் பலதரப்பட்ட விதைகளை விதைக்க கூடாதாம். அதாவது திராட்சை தோட்டம் என்றொன்று இருக்குமானால் அது முழுவதும் திராட்சை செடி தான் அதில் இருக்க வேண்டும். அதில் வேறு செடிகளோ வேறு மரங்களோ அந்த இடத்திலே நடப்படக்கூடாது. மிருகங்களை அந்நிய ஜாதியோடு பொலிய விடக்கூடாது. நாம் உடுத்துகிற இந்த ஆடையில் கூட, வஸ்திரங்களிலே கூட பலவிதமான கலப்பு நூல்களை கலக்கக்கூடாது என்றெல்லாம் நியாயப்பிரமாணத்திலே ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஆனால் இயேசு இங்கு கூறின இந்த சம்பவத்தை நாம் கவனித்து பார்த்தால், இந்த தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய கட்டளையையும் மீறி திராட்சை தோட்டம், தேவர்களையும் மனிதர்களையும் மகிழ பண்ணுகிற ரசத்தை உடைய திராட்சை தோட்டத்திற்கு நடுவிலே இந்த அத்திமரம் நடப்பட்டிருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? திராட்சை தோட்டத்திற்கு நடுவிலே நடப்படுவதற்கு தகுதியில்லாத ஒரு அத்திமரம் கிருபையாக அது நடுவிலே நடப்பட்டிருந்தது. அந்த அத்திமரம் திராட்சை தோட்டத்தின் நடுவிலே நடப்பட்டிருந்ததே மிகப்பெரிய கிருபை, மிகப்பெரிய கிருபை. ஆனால் அந்த அத்திமரம் அதை நினைக்கவே இல்லை. நம்மையும் குறித்து வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நீங்கள் காட்டு ஒலிவ மரத்தின் கிளையாயிருக்கிறீர்கள். தேவன் என்ன செய்தார்? அந்த காட்டு ஒலிவ மரத்தில் உள்ள ஒரு கிளையை வெட்டி எடுத்து கொண்டு வந்து வீட்டிலே இருக்கிற ஒலிவ மரத்தின் கிளையோடு இதை ஒட்ட வைத்தார் என்று வேதம் கூறுகிறது. காணியாட்சிக்கு புறம்பாயிருந்த நாம், கர்த்தருக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நாம், இன்றைக்கு தேவனுடைய மிகப்பெரிய கிருபையினாலும் அவருடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தினாலும் அவரோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம். தகுதியில்லாத நாம் தகுதிப்படுத்தப்பட்டிருக்கிறோம் தேவ கிருபையினாலே. இப்படிப்பட்ட தகுதியில்லாத நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையிலும் திடீரென தேவன் வந்து நம்மிடத்திலே சில காரியங்களை அவர் எதிர்பார்க்கிறார், சில காரியங்களை அவர் கேட்கிறார். அவர் எதிர்பார்க்கிற குணாதிசயங்கள், அவர் எதிர்பார்க்கிற காரியங்கள், அவர் கேட்கிற காரியங்களை நம்மாலே கொடுக்க முடியாத போது தேவனுடைய இருதயம் வேதனைப்படுகிறது, விசனம் அடைகிறது. அப்பொழுது அந்த எஜமான் எப்படி அந்த வேலைக்காரரை அழைத்து, இந்த மரத்தை வெட்டி போடலாம் என்று சொல்லுகிறாரோ, அதே போல தேவனுடைய இருதயமும் வேதனைப்பட்டு இனி பூமியிலே வாழுவதற்கு இவன் இவள் தகுதியற்றவள், எனவே இவளை அழித்து விடலாம் என்று சொல்லி தேவன் கோபமடையும் போது, அவருடைய சினம் எழும்பும் போது, அவருடைய பட்டயம் கருக்காக்கப்படும் போது, நம்முடைய ஆண்டவரும் கர்த்தகரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். இன்னும் இருக்கட்டும், ஒரு வருஷம் இருக்கட்டும், ஒரு வருஷம் இருக்கட்டும், நான் இன்னும் கொத்துகிறேன், இன்னும் எரு போடுகிறேன், இன்னும் இதற்கு நீர் பாய்ச்சுகிறேன், கட்டாயம் இந்த மரம் கனி கொடுக்கும், கனி கொடாவிட்டால் இந்த மரத்தை வெட்டி போட்டு விடலாம் என்று தோட்டக்காரன், அந்த வேலைக்காரன் தோட்டக்காரனிடத்திலே பரிந்து பேசினது போல ஆண்டவராகிய இயேசுவும் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த பூமியிலே நாம் வாழுகிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் மனம் திரும்பும்படி தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட தவணைகளாகும். இன்றைய நாட்களில் பல மனிதர்கள் இதை அறிவதில்லை, பலருக்கு இது புரிவதில்லை, இவைகளை பற்றியெல்லாம் யோசிப்பதில்லை. மனம் போல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்கிற காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிற பாவங்களில் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் என் மேலே கிருபையாயிருக்கிறார், எனக்கு ஒவ்வொரு நாளையும் அவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். எதற்காக? நான் மனம் திரும்புவதற்காக அவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். எனவே நான் மனம் திரும்ப வேண்டியது அவசியம் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே மனம் திரும்புகிற மனிதர்கள் இன்றைக்கு தேடினாலும் கிடைப்பதில்லை, இல்லாவிட்டால் குறைந்து போயிருக்கிறார்கள். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்களுக்கு இந்த உணர்வு உண்டா? உங்களையும் என்னையும் கர்த்தர் இந்த பூமியில இதுவரைக்கும் ஜீவனோடு கூட வைத்திருப்பது எதற்காக தெரியுமா? நம்முடைய பிள்ளைகளுடைய திருமணத்தை பார்க்க வேண்டும், கட்டி முடிக்கப்படாமல் இருக்கிற வீட்டை கட்டி முடிக்க வேண்டும், நம்முடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல. உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அழிவு வராமல் காக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் மனம் திரும்பும்படியாக. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ஒரு வேளை வருவாரானால் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆயத்தமான ஒரு வாழ்க்கை, அந்த தகுதியான ஒரு வாழ்க்கை, அதற்கு பாத்திரமான ஒரு வாழ்க்கை, அவ்வளவு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, தேவ பக்தியுள்ள ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது, தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அத்திமரத்திற்கு ஒரு வருடம் தவணை கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் எத்தனையோ ஆண்டுகள் தவணை கொடுக்கப்பட்டு விட்டது.
இதுல இன்றைய கேள்வி என்ன? ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த தவணையான நாட்களை பயன்படுத்தி நாம் கர்த்தரிடத்தில் திரும்பி இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. நம்முடைய சுபாவங்கள் மாற்றப்பட்டிருக்கிறதா என்பது கேள்வி. ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு நாம் விட்டு கொடுத்திருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இன்னும் அதே மாமிச சுபாவங்கள், இன்னும் அதே பழைய சுபாவங்கள், கோபங்கள், பொறாமைகள், சண்டைகள், வைராக்கியங்கள், எரிச்சல்கள், வாக்குவாதங்கள், இன்னும் அதே சுபாவங்களோடு நாம் வாழ்ந்து வருகிறோமா? இல்லாவிட்டால் அவைகளையெல்லாம் விட்டுவிட்டு நம்முடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகி கொண்டிருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. என அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். நான் வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் அதிலே ஒன்பதாவது வசனத்தில் தேவன் சாலமோனோடு கூட பேசுகிறதை அந்த வேத பகுதி சொல்லுகிறது. நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு இரண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சாலமோன் வழி மாறும்போது உடனடியாக தேவன் அவனை அழித்து விடவில்லை. அவனுக்கு எச்சரிப்புகளை கொடுக்கிறார். அவன் மனம் திரும்பும்படி தவணை கொடுக்கிறார். ரெண்டு தடவை சாலமோனுக்கு தரிசனமாகி சொன்னாராம், சாலமோன், நீ செய்வது தவறு, நீ சோரம் போய்க் கொண்டிருக்கிறாய், தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறாய், உன்னை அழித்து போடுவதற்கு ஒரு வினாடி கூட எனக்கு பிடிக்காது, உடனே உன்னை அழித்து விடலாம். ஆனால் நீ மனம் திரும்பி பிழைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், எனவே என்னிடத்திலே திரும்பு என்று சாலமோனுக்கு அன்றைக்கு தேவன் ஒரு அழைப்பை கொடுத்தார். ஆனால் சாலமோன் அதை கேட்கவில்லை. இன்றைக்கும் பலருடைய காதுகளிலே தேவனுடைய சத்தம் தொனித்து கொண்டிருக்கிறது. நீ மனம் திரும்பு, நீ உன் துன்மார்க்கத்திலே மரிப்பதை நான் விரும்பவில்லை, இப்பொழுது இருக்கிற இதே மாமிசிகமான காரியங்களிலே நீ மரித்து போவதை நான் விரும்பவில்லை, எனவே நீ மனம் திரும்பு என்று சொல்லி ஆண்டவர் அநேகரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடும் அவர் பேசுகிறார். மனம் திரும்பு, உனக்கு இருக்கிற பொல்லாத சுபாவங்களை விட்டு விட்டு மனம் திரும்பு. நாள் பார்க்குதல், சகுனம் பார்க்குதல், புறஜாதிகளுடைய மார்க்கத்தின்படி நடக்கிற காரியங்களை விட்டு நீ மனம் திரும்பு. அந்த மாமிச கிரியைகளை விட்டு நீ மனம் திரும்பு. ஆண்டவருடைய சத்தம் இன்றைக்கும் உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. இந்த கர்த்தருடைய சத்தத்திற்கு யாரெல்லாம் செவி கொடுக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவனுடைய இரக்கம் கிடைக்கிறது. அவர்கள் தேவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தேவனிடத்திலிருந்து மிகப்பெரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் சாலமோன் தேவனுடைய அழைப்பை நிராகரித்தான்.
சாலமோன் தேவன் கொடுத்த தவணையை அல்லல் தட்டினான். கடைசியில சாலமோனுடைய முடிவு உங்களுக்கு தெரியும். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்காவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கு பல பட்டணங்களிலே தேவன் பலத்த காரியங்களை செய்தார். கோரோசின பட்டணம், கப்பர்நகூம் பட்டணம், இன்னும் பல பட்டணங்களிலே இயேசு கிறிஸ்து பலத்த நன்மைகளையும் அற்புதங்களையும் செய்தார். ஆனால் அந்த ஜனங்கள் மனம் திரும்பவே இல்லை. அந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நன்மைகளை எல்லாம் பெற்றார்கள், ஆனால் மனம் திரும்பவே இல்லை. இயேசு பொறுமையாய் காத்திருந்தார். ஆனாலும் அவருடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை வந்தது. கடைசியிலே ஆண்டவர் அந்த பட்டணங்களை பார்த்து சொன்னார், வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். காரணம், அந்த பட்டணங்கள் மனம் திரும்பவில்லை. அந்த பட்டணத்தில் உள்ள ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த தவணையை அந்த ஜனங்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. பயன்படுத்தாதபடிக்கு உணர்வில்லாதவர்களாக தங்களுடைய மனதும் மாமிசமும் விரும்பினபடி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் நடைபெறாதபடியினாலே. அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது, மனுஷர் செய்யும் துர்க்கிரியைக்கு தக்க தண்டனை சீக்கிரத்திலே அவனுக்கு நடவாதபடியினாலே பொல்லாப்பு செய்ய அவனுடைய இருதயம் அவனுக்குள் துணிகரம் கொண்டிருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறபடி, மனிதர்கள் பொல்லாப்பான காரியங்களை செய்யும் போது தேவன் உடனுக்குடன் நியாய தீர்ப்பை அனுப்பாமல், அவனை நியாயம் தீர்க்காமல், அவன் மனம் திரும்பட்டும் என்று பொறுமையோடு காத்திருக்கிற அந்த தவணையின் காலத்தை மனிதர்கள் தவறாக புரிந்து கொண்டு தொடர்ந்து அக்கிரமங்களையும் பாவங்களையும் செய்வதற்கு, அநியாயங்களை செய்வதற்கு அவர்கள் இருதயம் அவர்களுக்குள்ளே துணிகரம் கொண்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அப்படி இருக்கக்கூடாது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் அதிலே நான்காவது வசனத்திலே அழகாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ. ஆண்டவருடைய பொறுமை, கர்த்தருடைய தயவு இவைகளையெல்லாம் நீ அசட்டை பண்ணுகிறாயோ என்று கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாமோ ஜாக்கிரதையாயிருப்போம். தேவன் நீடிய பொறுமையாய் இருப்பதினாலே, அவருடைய நீடிய பொறுமை நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில எந்த பொல்லாப்பும் நேரிடாதபடியினாலே, இதுவரைக்கும் எனக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை, நான் சுகமாக இருக்கிறேன் என்று நாம் நினைத்து கொண்டிருப்பதினாலே தேவன் அமைதியாயிருக்கிறார் என்று அர்த்தமில்லை.
அவருடைய பொறுமையும் அவருடைய காரியங்களையும் நாம் அசட்டை பண்ணுவோமானால் நாளொன்று வரும். வேதம் அதை குறித்து சொல்லுகிறது, ஆபத்து சடுதியிலே வரும், அது புசல் போல வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆபத்து சொல்லிக் கொண்டு வராது, திடீரென அந்த ஆபத்து வரும். நாம் எதிர்பார்க்காத நேரங்களிலே அந்த ஆபத்து வரும். அப்படிப்பட்ட ஆபத்து நேரம் வரும்போது நாம் அவரை நோக்கி கூப்பிட்டால் அவர் நிச்சயமாக பதில் கொடுக்க மாட்டார். காரணம் என்ன தெரியுமா? நான் கூப்பிட்ட போது நீங்கள் கேளாதிருந்தீர்கள், எனவே நீங்கள் கூப்பிடும் போதும் நானும் கேளாமல் இருந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு பின்னாக எரிந்து போட்ட மனிதர்கள், தங்களுடைய முதுகுக்கு பின்னாக எரிந்து போட்ட மனிதர்கள், தங்களுடைய வாழ்க்கையிலே ஆபத்து வரும்போது, சடுதியிலே வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாக அவர் பதில் கொடுக்க மாட்டார். வேதத்திலே அப்படித்தான் அவர் எழுதியிருக்கிறார். எனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் கிருபையாக நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிற இந்த தவணையான நேரங்கள், இந்த தவணையான காலங்களிலே நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்புவோம். எந்தெந்த காரியங்களிலிருந்து மனம் திரும்ப வேண்டுமோ அந்தந்த காரியங்களிலிருந்து மனம் திரும்புவோம். கர்த்தரை பற்றி கொள்ளுவோம். அப்பொழுது தேவன் நம்மோடு கூட இருப்பார், நம்முடைய பட்சத்தில் இருப்பார். நம்முடைய அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து நம்முடைய வலதுகரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நடத்துவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கொடுத்திருக்கிற தவணை காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவோம், ஆசீர்வாதமாயிருப்போம். God bless you. God bless you.